வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசேர்னில் பரபரப்பு. 12 மணி நேரம் குவிக்கப்பட்ட விசேட படையினர், குழப்பத்தில் குடியிருப்பாளர்கள். பிரபல ஆன்லைன் தளமான சலண்டோவின் அதிரடி நடவடிக்கை, 11,000 பேர் வரை பாதிப்பு. வெளிநாட்டினரை நாடு கடத்துவதற்கு மயக்க மருந்துகளை பயன்படுத்த சுவிஸ் எம்பிக்கள் கோரிக்கை, எழுந்த புதிய சர்ச்சை. பழைய இராணுவ பதுங்கு குழிகளை மீண்டும் திறப்பது குறித்து சுவிஸ் இராணுவம் பரிசீலனை. ஜூரிச்சில் குடியிருப்பில் ஏற்பட்ட வன்முறை குற்றம், குழந்தை உட்பட பலரை காயப்படுத்திய நபர் கைது. ஜெனீவாவில் வீட்டுத் தோட்டத்தில் மர்மமான முறையில் இறந்த நாய், உரிமையாளர் கைது. வெளிநாட்டில் வாழும் சுவிஸ் பிரஜைகளின் எண்ணிக்கையில் உயர்வு, வெளியான புதிய தகவல்கள். சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் 24ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்ட்ராச 81, 8005 ஜூரிச். தொடர்புகளுக்கு 079 106 0606.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
தொடர்பென விரிவான செய்திகள். லுசர்ன் மாகாணத்தில் அமைந்துள்ள ஃபிஷ்பாக் நகராட்சியில் வியாழக்கிழமை ஒரு பெரிய அளவிலான போலீஸ் நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றுள்ளது. பல மணி நேரம் நீடித்த இந்த சம்பவத்தில் சிறப்பு தலையீட்டு படைப்பிரிவு மற்றும் போலீஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் குழு உட்பட பல கனரக ஆயுதமேந்திய போலீஸ் பிரிவுகள் ஈடுபட்டன. அதிகாரிகள் விரிவான தகவல்களை வெளியிடாததினால் நடவடிக்கைக்கான சரியான காரணம் தெரியவில்லை. PRK news அறிவித்தபடி நண்பகலுக்கு பிறகு முதல் போலீஸ் வாகனம் சம்பவ இடத்திற்கு வந்தது. நேரம் செல்ல செல்ல சிறப்பு பயிற்சி பெற்ற அதிகாரிகள் உட்பட கூடுதல் அவசரகால படைகளும் வந்தன. பாதுகாப்பு காரணங்களுக்காக குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்குள் நுழையக்கூட அனுமதிக்கப்படாத அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்ததாக தெரிவிக்கின்றனர். போலீசார் விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமைத்து அந்த பகுதியினை சுற்றி வளைத்தனர். இரவு 9:30 மணியளவில் கூடுதல் போலீஸ் படைகளும் இடத்திற்கு விரைந்தன. அவர்களில் முகமூடி அணிந்த அதிகாரிகளும் இருந்தனர். இது அவர்கள் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொள்வதாக குறிக்கிறது. பின்னர் இரவு 11:40 மணிக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் காயங்கள் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. ஆம்புலன்ஸ் வந்து 10 நிமிடங்களுக்கு பிறகு போலீசார் நடவடிக்கையினை நிறுத்திக் கொண்டனர். BRK செய்திகளின்படி முழு நிகழ்வின் போது யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கிறது. தகவல் தொடர்பு மூலம் அமைதியான தீர்வை உறுதி செய்வதற்காக போலீஸ் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பில் இன்று வெள்ளிக்கிழமை லூசர்ன் போலீசார் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையினை வெளியிட்டனர். இந்த நடவடிக்கையை தனியார் தலையீடு என்று விவரித்தனர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் சம்பந்தப்பட்ட நபர் மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் என்றும் அவர்கள் உறுதிப்படுத்தினர். இருப்பினும் சம்பவத்தின் சரியான தன்மை பற்றிய கூடுதல் விவரங்களை அவர்கள் வெளியிடவில்லை. வழக்கு ஓரளவுக்கு மர்மமாகவே இருந்தாலும் அதிகாரிகள் நிலைமையை மிகுந்த எச்சரிக்கையுடன் கையாண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது மற்றும் பொதுமக்களுக்கோ அல்லது நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கோ எந்த தீங்கும் ஏற்படாமல் பார்த்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் உள்ள நீதிமன்றம் நகரத்தின் பல சாலைகளில் மணிக்கு 30 கிலோமீட்டர் என்ற பொதுவான வேக வரம்பை விதிக்கும் முடிவுக்கு எதிராக தீர்ப்பளித்துள்ளது. வேக குறைப்பு முறையாக நியாயப்படுத்தப்படவில்லை என்று வாதிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி இந்த முடிவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்ததை அடுத்து இந்த தீர்ப்பு வெளிவந்துள்ளது. ஜெனீவாவில் சாலை இரைச்சலை குறைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக 2022ஆம் ஆண்டில் வேக வரம்பு மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நகரம் முழுவதும் உள்ள 456 பிரிவு சாலைகளில் அதிகபட்ச வேகத்தை மணிக்கு 30 கிலோமீட்டராக குறைக்க மாகாண அரசு முடிவு செய்திருந்தது. தெருக்களை அமைதியாக மாற்றுவதும் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் இதன் குறிக்கோள்களாக இருந்தன. இருப்பினும் இந்த நடவடிக்கையுடன் அனைவரும் உடன்படவில்லை. பல சாலைகளில் வேக வரம்பை குறைப்பது நியாயமானதல்ல என்று வாதிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி இந்த முடிவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. வேக குறைப்பு விகிதாசாரமா என்பதை அவர்களால் தீர்மானிக்க முடியவில்லை என்று நீதிபதிகள் கூறினர். அதாவது வேகத்தை குறைப்பதன் நன்மைகள் பயண நேரம் அதிகரிப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசல் போன்ற சாத்தியமான எதிர்மறை விளைவுகளை விட அதிகமாக உள்ளதா என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஜெனீவாவின் சுகாதாரம் மற்றும் இயக்கத்துறை சாலை வேகத்தில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை செய்வதற்கு முன்பு சுவிஸ் சட்டத்தின்படி தேவையான ஆய்வுகள் மற்றும் மதிப்பீடுகளை மேற்கொள்ளவில்லை என்று நீதிமன்றம் விளக்கியது. கூட்டாட்சி சாலை போக்குவரத்து சட்டத்தின்படி வேக வரம்புகளை மாற்றுவதற்கு முன் அதிகாரிகள் விரிவான மதிப்பீடுகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த மதிப்பீடுகள் முறையாக செய்யப்படாமையினால் தற்போதைய வடிவத்தில் வேக குறைப்பை செயற்படுத்த முடியாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பின் பொருள், முதலில் தேவையான ஆய்வுகளை முடிக்காமல் ஜெனீவா நகரம் முழுவதும் பொதுவான 30 கிலோமீட்டர் வேக வரம்பை விதிக்க முடியாது. சத்தத்தை குறைப்பதற்கான வேக வரம்புகளை குறைக்கும் திட்டத்தை தொடர விரும்பினால் அரசாங்கம் அதன் அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்து வலுவான நியாயங்களை முன்வைக்க வேண்டியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டினரை நாடு கடத்துவதற்கு மயக்க மருந்துகளை பயன்படுத்த வேண்டுமென சுவிட்சர்லாந்து எம்பிக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிஸ் மக்கள் கட்சியின் உறுப்பினரான சுவிஸ் அரசியல்வாதி பெஞ்சமின் பிஷர் நாடு கடத்தலை எதிர்க்கும் மக்கள் மீது மயக்க மருந்துகளை பயன்படுத்த அதிகாரிகளை அனுமதிக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய விதியை பரிந்துரைத்துள்ளார். இவர் இந்த யோசனையை பொது கொள்கை குழுவுடன் முன்வைத்துள்ளார். ஒத்துழைக்க மறுக்கும் நாடு கடத்தப்பட இருப்பவர்களை மயக்குவது உடல் ரீதியான போராட்டமின்றி நாடு கடத்தல் செயல்முறையை முடிக்க மிகவும் பயனுள்ள மற்றும் எளிமையான முறைகளில் ஒன்றாகும் என அவர் வாதிட்டார். ஃபிஷரின் கூற்றுப்படி சுவிட்சர்லாந்திற்கு கடுமையான மற்றும் நம்பகமான புகலிடக் கொள்கை தேவை. மேலும் நாடு கடத்தல்கள் தொடர்ந்து செயற்படுத்தப்பட வேண்டும். நாடு கடத்தப்பட இருப்பவர்கள் உடல் ரீதியாக எதிர்க்கப்பட்ட வழக்குகளையும் அவர் முன்வைத்தார். இதனால் அதிகாரிகள் அவர்களை திருப்பி அனுப்புவதில் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர் எனவும் தெரிவித்தார். இருப்பினும் சுவிட்சர்லாந்தின் குடியேற்றத்துக்கான மாநில செயலகம் இந்த அணுகுமுறையுடன் உடன்படவில்லை. நாடு கடத்தப்படுபவர்களிடமிருந்து எதிர்ப்பு மிகவும் பொதுவானது அல்ல என்றும் குடியேற்றத்துக்கான மாநில செயலக செய்தி தொடர்பாளர் ரெட்டோ கோர்மன் குறிப்பிட்டார். யாரோ ஒருவர் ஒத்துழைக்கவில்லை என்பதற்காக சுவிஸ் அதிகாரிகள் ஒருபோதும் மயக்க மருந்துகளை பயன்படுத்தியது இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அதற்கு பதிலாக கைவிலங்குகள் அல்லது கால் கட்டுப்பாடுகள் போன்ற தற்போதைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் நாடு கடத்தல்கள் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய போதுமானவை எனவும் அவர் குறிப்பிட்டார். ஃபிஷரின் திட்டம் ஒரு வலுவான விவாதத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்களை வலுக்கட்டாயமாக மயக்க மருந்து கொடுப்பது அவர்களின் உரிமைகளை மீறும் மற்றும் சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தும் என்றும் மனித உரிமைகள் குழுக்கள் வாதிடலாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தகைய நடைமுறையை அனுமதிக்க வேண்டுமா என்பதை சுவிஸ் பாராளுமன்றம் இப்போது விவாதித்து முடிவு செய்ய வேண்டும் எனவும் பலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழைய இராணுவ பதுங்கு குழிகளை மீண்டும் திறப்பது குறித்து சுவிஸ் இராணுவம் பரிசீலனை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிப்போருக்கு பிறகு கைவிடப்பட்ட பழைய இராணுவ பதுங்கு குழிகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவது குறித்து சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்புத்துறை பரிசீலித்து வருகிறது. ஆயுத மோதல் ஏற்பட்டால் இந்த நிலத்தடி கோட்டைகளை தகவல் தொடர்பு மையங்களாகவோ அல்லது ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களுக்கான சேமிப்பு தளங்களாகவோ மாற்றலாம் என அவர்கள் யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளனர். பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்து இந்த பழைய பதுங்கு குழிகளை தேவையற்றதாக கருதியது. மேலும் அவற்றை மீண்டும் பயன்படுத்தும் யோசனை பெடரல் கவுன்சில் நிராகரித்தது. இருப்பினும் உக்ரைனில் போர் தொடங்கியதிலிருந்து இராணுவ தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொண்டுள்ளனர். எதிர்கால பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் இந்த கோட்டைகள் பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர்கள் இப்போது நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். திட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுவதற்கு முன்பு இந்த யோசனை குறித்து உறுதியாக தெரியாத அரசியல்வாதிகளை அரசாங்கம் சமாதானப்படுத்த வேண்டும். உதாரணமாக சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் டிட்லி சந்தேகம் கொண்டுள்ளார். பழைய இராணுவ தளங்களை மீண்டும் திறப்பது என்பது நன்கு திட்டமிடப்பட்ட உத்தி அல்ல என்று அவர் நம்புகிறார். அவசர அவசரமாக நடவடிக்கைகளை எடுப்பதற்கு பதிலாக அரசாங்கம் ஒரு வலுவான மற்றும் நவீன பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் நினைக்கின்றார். இராணுவ பதுங்கு குழிகளை மீண்டும் செயல்படுத்துவது பற்றிய விவாதம் மாறிவரும் உலகளாவிய சூழ்நிலையில் தேசிய பாதுகாப்பு மற்றும் இராணுவ தயார்நிலை குறித்து சுவிட்சர்லாந்தில் வளர்ந்து வரும் கவலைகளை இந்த விடயம் பிரதிபலிப்பதாகவே அமைந்துள்ளது.
ஜெனீவாவில் வீட்டுத் தோட்டத்தில் மர்மமான முறையில் இறந்த நாய் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நேற்று வியாழக்கிழமை இரவு ஜெனீவாவில் உள்ள லிகோன் எஸ்டேட் தோட்டத்தில் 40 மீட்டர் உயரத்தில் இருந்து ஒரு நாய் விழுந்து இறந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். புல் டெரியர் இனத்தைச் சேர்ந்த இந்த நாய் சம்பவத்தை தொடர்ந்து சிறிது நேரம் கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. குடிப்பழக்கத்திற்கும் அக்கம் பக்கத்தில் நன்கு அறியப்பட்ட உரிமையாளராக அவர் இருக்கின்றார். நாய் விழுவதற்கு முன்பு அவர் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாகவும் நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்தன. உள்ளூர் வாசி ஒருவரின் கூற்றுப்படி அந்த நபர் நாயை சபிப்பதும் சம்பவத்தை நேரில் கண்டவர்களை அச்சுறுத்துவதும் கேட்டதாக தெரிவித்தார். விழுந்தது விபத்தா அல்லது நாய் வேண்டுமென்றே வீசப்பட்டதா என்பதை அதிகாரிகள் இப்போது தீர்மானிக்க முயற்சிக்கின்றனர். விசாரணையில் நாய் வேண்டுமென்றே மற்றும் கொடூரமாக கொல்லப்பட்டது நிரூபிக்கப்பட்டால் உரிமையாளர் கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கண்டோனல் கால்நடை மருத்துவர் மைக்கேல் டெராட் குறிப்பிட்டுள்ளார். சுவிஸ் விலங்கு பாதுகாப்பு சட்டங்களின் கீழ் அவருக்கு 20,000 பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படுவதோடு அதிகபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். சுவிட்சர்லாந்தில் விலங்கு கொடுமை என்பது மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வழக்குகள் பெரும்பாலும் பொதுமக்களின் கோபத்திற்கும் வழிவகுக்கிறது. நாயினுடைய மரணத்திற்கான சரியான சூழ்நிலைகளை நிறுவ புலனாய்வாளர்கள் பாதுகாப்பு காட்சிகளை மதிப்பாய்வு செய்வார்கள். சாட்சிகளை நேர்காணல் செய்வதோடு கூடுதல் பரிசோதனைகளையும் மேற்கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின்னர் செய்திகள் தொடரும்.
உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக் கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
சுவிட்சர்லாந்தின் ஹெல்வெட்டிக் ஏர்வேஸ் விமான சேவை நிறுவனம் மிக நீளமான விமானத்தை லண்டன் சிட்டி விமான நிலையத்தில் தரையிறக்கி சாதனை படைத்துள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து புறப்பட்ட எம்ப்ரேயர் E195 E2 என்ற பெரிய விமானம் லண்டன் சிட்டி விமான நிலையத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதுவரை அந்த விமான நிலையத்தில் தரையிறங்கிய மிகப்பெரிய விமானம் இதுவாகும். இந்த விமானம் 41.5 மீட்டர் நீளமுடையது. இதுவரை லண்டன் சிட்டி விமான நிலையத்தில் இறங்கிய நீளமான விமானம் இதுவே ஆகும். லண்டன் சிட்டி விமான நிலையம் நகர மத்தியில் அமைந்துள்ளது. மேலும் அதன் ரன்வே வெறும் 1500 மீட்டர் நீளமுடையது. பொதுவாக விமானங்கள் 5.5% சரிவுடன் தரையிறங்க வேண்டும். இவ்வாறு விமானங்களை தரையிறக்குவதற்கு விமானிகள் சிறப்பு பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டில் வாழும் சுவிட்சர்லாந்து பிரஜைகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டு 13,300 சுவிஸ் பிரஜைகள் தாய்நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் வெளிநாட்டில் வாழும் சுவிஸ் பிரஜைகளின் மொத்த எண்ணிக்கை 8,26,700 உயர்ந்துள்ளது. அவர்களில் 2/3 பங்கினர் ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்டு குடியுரிமையினை கொண்டுள்ளனர் என்று சமீபத்திய புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. மொத்தமாக வெளிநாட்டில் வாழும் சுவிஸ் பிரஜைகளில் 64 வீதமானவர்கள் ஐரோப்பாவில் வாழ்கின்றனர். இவற்றில் பிரான்சில் 2,12,100 பேரும், ஜெர்மனியில் 1,01,000 பேரும், இத்தாலியில் 52,600 பேரும், இங்கிலாந்தில் 40,900 பேரும், ஸ்பெயின் நாட்டில் 27,300 பேரும் வாழ்கின்றனர். ஐரோப்பாவை தவிர 2,96,200 சுவிஸ் பிரஜைகள் உலகின் பிற பகுதிகளிலும் வசிக்கின்றனர். உதாரணமாக வட அமெரிக்காவில் 16% சுவிட்சர்களும், லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியன் தீவுகளில் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியன் நாடுகளில் 7% சுவிட்சர்களும், ஆசியாவில் 7% சுவிட்சர்களும், ஒசியேனியாவில் 4% மற்றும் ஆப்பிரிக்கா நாட்டில் 2% சுவிட்சர்களும் வாழுகின்றனர். ஐரோப்பாவிற்கு வெளியே மிகப்பெரிய சுவிஸ் சமூகமானது அமெரிக்காவில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு 84,700 சுவிஸ் பிரஜைகள் வாழ்கின்றனர். கனடா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அடுத்த இரண்டாவது மூன்றாவது இடங்களில் உள்ளன. வெளிநாட்டில் வாழும் சுவிட்சர்லாந்து நாட்டவர்களில் 18 வயதுக்கு உட்பட்டவர்களில் 85% 18 முதல் 64 வயது பிரிவில் 75% மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 65% பேர் இரட்டை குடியுரிமை பெற்றுள்ளனர். சுவிட்சர்லாந்து நாட்டவர்கள் தொடர்ந்து உலகம் முழுவதும் பரவி வருகின்றனர். குறிப்பாக ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஓசியேனியாவில் அவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதை இந்த தகவல்கள் வெளிப்படுத்துகின்றன. சூரிச் மாகாணத்திலுள்ள பெட்சிகொன் மாவட்டத்தில் குடியிருப்பில் ஏற்பட்ட வன்முறை குற்றத்தில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். வியாழக்கிழமை காலை சூரிச் மாகாணத்திலுள்ள பெட்சிகோனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு கடுமையான வன்முறை குற்றம் நடந்தது. பல போலீஸ் கார்கள் மற்றும் தடயவியல் நிறுவன வாகனங்கள் குற்றம் நடந்த இடத்தை ஆய்வு செய்ய தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்தன. சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி 9:30க்கு சற்று முன்னர் இந்த குற்றம் இடம்பெற்றுள்ளது. 39 வயது நபரொருவர் 36 வயது பெண் மற்றும் 31 வயது ஆண் ஒருவரை காயப்படுத்தியுள்ளதோடு மேலும் 14 வயது சிறுமியொருவரும் காயமடைந்துள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயமடைந்தவர்களின் நிலை குறித்து தற்போது விரிவான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. சந்தேகத்திற்குரிய குற்றவாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் போலீஸ் காவலில் உள்ள நிலையில் குற்றம் தொடர்பான விசாரணைகள் தொடர்கின்றன. ஜூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் தடயவியல் நிறுவனம் ஆகியவற்றின் வல்லுநர்கள் தடயங்களை பாதுகாப்பதற்கும் குற்றத்தின் சரியான போக்கை மறுபரிசீலனை செய்வதற்கும் தளத்தில் சேவைகளில் ஈடுபட்டனர். காவல்துறையின் கூற்றுப்படி பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் குற்றவாளியின் மனைவி என தெரிவிக்கப்படுகிறது. தாக்கியவர் ஒரு குடியிருப்பாளரின் முன்னாள் காதலன் என பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் தெரிவித்தார். அவர் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரது முன்னாள் துணைக்கு ஒரு புதிய காதலன் இருந்ததால் கோபமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கோபத்தின் காரணமாக அந்த நபர் அங்கிருந்தவர்களை கத்தியால் தாக்கியதாக அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் குறித்த உத்தியோகபூர்வ தகவல்கள் எதனையும் போலீசார் இதுவரை வழங்கவில்லை. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடந்து வருகிறது. குற்றவாளி குற்றத்தை திட்டமிட்டாரா அல்லது ஆத்திரத்தில் செயற்பட்டாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. தாக்குதலின் பின்னணியை தெளிவுபடுத்துவதற்காக மற்ற சாட்சிகளை போலீசார் இப்போது விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swisstamil24.com என்கின்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். காணொலி வடிவில் சுவிட்சர்லாந்து செய்திகளை பெற்றுக்கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.